ஒருமுறை பார்த்தாலே வாழ்க்கையே மாறும் பெருமாள். பக்தர்களின் பாவத்தை நீக்கி ஆசீர்வாதம் வழங்கும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளின் அற்புதம். mahabharatham த்தின் குருக்ஷேத்திரப் போரில் arjuna னுக்கு தேரோட்டியாக நின்றார் பார்த்தசாரதி பெருமாள். அதே தரிசனம் வேண்டும் என்ற ஆசையுடன் சுமதிராஜன் என்னும் மன்னன் பெருமாளிடம் ஆழ்ந்த பிரார்த்தனை செய்தார். பெருமாள் பக்தியால் மகிழ்ந்து போர்க்களக் கோலத்தில் சுமதிராஜனுக்கு தரிசனம் தந்தார். பீஷ்மர் விடுத்த அம்புகளைத் தானே முன்னின்று ஏற்றுக்கொண்டு arjuna னுக்கு வெற்றி தந்தார். இன்றும் பெருமாளின் முகத்தில் அம்பு பட்ட சின்னங்கள் தெளிவாகத் தெரிகின்றன. திருவல்லிக்கேணியில் எழுந்தருளிய பார்த்தசாரதி பெருமாள் பக்தர்களுக்கு வெற்றி, அமைதி, ஆசியை வழங்குவார். ஒருமுறை தரிசித்தால் வாழ்க்கை முழுவதும் அவரது அருள் நம்மோடு இருக்கும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.